குடியரசு துணைத் தலையங்கம் ஜூலை பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து. திருவாங்கூர் ராஜ்யத்தில் சாதி கொடுமை. இந்த கணக்குகளின்படி தென்னாட்டில் தீண்டக்கூடியவர்கள் என்று சொல்லப்படுகிற அநேக வகுப்பார்களே திருவனந்தபுரத்தில் தீண்டாதார் வகுப்பில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அவைகளில் கம்மாளர், இடையர், வாணியர், நாடார், இளவாணியர் முதலிய அநேக நல்ல சாதிகளையும் சுபாவத்திலேயே எவ்வித தனி குற்றமும் சொல்லுவதற்கில்லாமல் பரிசுத்தமாகவும் இருக்கிற, அதாவது தமிழ்நாட்டில் தீண்டக்கூடியவர்களென்று பழக்கத்தில் சொல்லப்படுகிற அநேகர்களுக்கு எந்த விதத்திலும் குறைந்தவர்களல்லாத அநேக சாதியார்களான ஈழவர், கணியர், கிருஷ்ணவகார், மாறன், சாலியன், வேலன் முதலிய அநேக நல்ல சாதியார்களையும் தீண்டாதவர்களைப் போலவே நடத்தி வருகிறார்கள். இந்த கொடுமைகளால் நாற்பது லட்சம் ஜனத்தொகையில் எட்டு லட்சம் தீண்டக்கூடியவர்கள் என்போர் பதினாறு லட்சம் பேரை தீண்டாதவர்களாக நடத்தி கொடுமைப்படுத்துவதோடு அல்லாமல் சென்ற முப்பத்தைந்து வருஷங்களுக்குள்ளாக ஏழு லட்சம் பேர் இந்து மதத்தை விட்டு அந்நிய மதத்திற்கு சென்றுமிருக்கின்றனர். அது எப்படி என்றால், ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றோராம் வருஷத்திய ஜனக்கணிதப்படிக்கு திருவாங்கூர் சமஸ்தானத்திலுள்ள கிறிஸ்தவ மகாஜனங்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்து இருபத்து ஆறாயிரம் பேர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தோராம் வருஷத்திய ஜனக்கணிதப்படி பன்னிரண்டு லட்சம் பேர். இதே வீதப்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து வரையில் உத்தேசமாய் கணக்கிட்டோமாகில் ஒரு லட்சம் பேருக்கு குறையாது. ஆஹா, நாளது தேதி வரை கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை பதிமூன்று லட்சம் என்று ஏற்படுகிறது. முப்பத்தைந்து வருஷத்திற்குள் ஏழு லட்சத்து எழுபதாயிரம் பேர்கள் திருவாங்கூர் சமஸ்தானம் என்கிற ஒரு சிறு ராஜ்யத்தில் இந்து மதத்தை விட்டு கிறிஸ்தவ மதத்தை தழுவியிருக்கிறார்கள். இது பத்து வருஷத்திற்கு நூறுக்கு முப்பத்தைந்து ஆகிவிடுகிறது. இதல்லாமல் மகம்மதிய மதத்தையும் அநேக இந்துக்கள் தழுவி இருக்கிறார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்த முப்பத்தைந்து வருஷத்திய அனுபவத்தை பார்க்கிற பொழுது திருவாங்கூர் சமஸ்தானமானது பொதுஜனங்களுக்கு கல்வியறிவு தாராளமாய் புகட்டி வந்த பிறகுதான் இம்மாதிரி மதமாறுதல் ஏற்பட்டிருக்கிறதே அல்லாமல் அதற்கு முன்பு இவ்வளவு அதிகமில்லை என்றே சொல்லலாம். உதாரணமாக, இவ்வளவு கல்வி அபிவிருத்தி ஏற்படாத ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றோராம் வருஷத்திற்கு முந்திய பத்து வருஷத்தில் நூறுக்கு ஐந்து பேர் வீதம்தான் கிறிஸ்தவ மதத்தில் அதிகமாயிருக்கிறார்கள். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றோராம் வருஷம் திருவனந்தபுரத்தில் ஜனக்கணித கணக்குப்படி கிறிஸ்தவ மகாஜனங்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சம். பதினெட்டு தொன்னூற்றொன்று இல் ஐந்து லட்சத்து இருபத்து ஆறாயிரம். இதே மாதிரி இனியும் நடக்குமானால் இன்னும் ஐம்பது வருஷத்தில் இந்துக்களே இருக்க மாட்டார்கள்.
ஆகவே அதிகமாக ஜனங்கள் அந்நிய மதத்தை தழுவ ஆரம்பித்தது. கல்வியறிவு ஏறி சுயமரியாதை ஏற்பட்ட பிறகுதான் என்று உறுதியாய்ச் சொல்லலாம். இவ்விதம் சுயமரியாதை அடைந்த ஓர் பெரிய சமூகத்தை இந்து மதத்தில் இருக்கக்கூடாது என்று உதைத்து தள்ளுவது போல், நீ இந்து மதத்தில் இருக்கும் வரை உன்னை தொடமாட்டேன், பார்க்க மாட்டேன், தெருவில் நடக்கவிட மாட்டேன், உன்னுடைய மத தத்துவங்களை படிக்கவும் சம்மதிக்க மாட்டேன் என்று கொடுமைப்படுத்தி அந்நிய மதத்தில் சேர நாமே கட்டாயப்படுத்தியவர்களாவோம். இந்த பழிக்கு முக்கியமாய் பாத்தியமானவர்கள் பதினைந்தாயிரம் நம்பூதிரி பிராமணர்களும் நாற்பத்தைந்தாயிரம் பரதேச பிராமணர்களில் பெரும்பான்மையோரும் அந்த இராஜாங்கத்தில் இவர்களுக்குள்ள ஆதிக்கமும் தான் காரணம். ஏனெனில் மேற்படி சமஸ்தானத்தில் உயர்ந்த ஜாதியார் என்று சொல்லப்படுபவர்களில் பிராமணர் தவிர மற்றவர் அநேகமாய் நாயர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் ஜனசங்கியில் ஏழு லட்சம் உள்ளவர்கள். இவர்கள் தங்களது முன்னேற்றத்திற்காக நாயர் சமாஜம் என்று ஒரு சங்கம் வைத்திருக்கிறார்கள். அச்சங்கத்தார் வருஷா வருஷம் ஒன்று கூடி தங்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் மற்றும் பொது நன்மைக்காகவும் பற்பல தீர்மானங்கள் செய்து வருகிறார்கள். அவ்வித கூட்டங்களில் தீண்டாதவர்களுக்கு தெருவில் நடப்பதற்கு உரிமை கொடுக்க வேண்டுமென்றும் அது மட்டுமல்லாமல் ஆலய பிரவேசமும் அனுமதிக்க வேண்டுமென்றும் தீர்மானம் செய்திருக்கிறார்கள். அரசாங்கத்தாருக்கும் இதை அனுப்பி அந்தபடி செய்ய கேட்டுக் கொண்டுமிருக்கிறார்கள். சட்டசபையில் இது விஷயம் விவாதத்திற்கு வந்த காலத்தில் நாயர் கனவான்கள் அநேகமாய் இந்த தீர்மானத்திற்கு அனுகூலமாகவே இருந்திருக்கிறார்கள். பரதேச பிராமணர்கள் என்பவர்களிலும் சிலர் இதற்கு அனுகூலமாகவே இருக்கிறார்கள். இந்த கொடுமையைப் பற்றி திருவாங்கூர் அரசாங்கத்தாருடைய கொள்கை இன்னதென்பதும் ஆக்டிங் திவான் ஸ்ரீமான் ஆர் கிருஷ்ணபிள்ளை அவர்களால் தெரிந்து போய்விட்டது. அவர் சமஸ்தானத்து புதிய ராணியார் அவர்களுக்கு எழுதின கடிதத்தின் சுருக்கமாவது:
தெருவில் நடக்கக்கூடிய உரிமையை இந்துக்களில் யாருக்காவது கொடுக்கக்கூடாது என்று சனாதன இந்து மதம் கூறவில்லை. சமஸ்தான அரசாங்கத்தாரும் அதை எப்போதும் எதிர்த்தது இல்லை. பலாத்காரம் உபயோகித்தால் கலகம் ஏற்படுமே என்று அஞ்சித்தான் தடை உத்தரவு போட்டது.
இந்த வாக்கியங்களிலிருந்து யாவர் எவரிடம் பலாத்காரம் உபயோகிப்பது, எவருக்குள் கலகம் ஏற்படும் என்று அரசாங்கத்தார் அஞ்சியது என்பதை நிதானமாய் யோசித்தால் விளங்கும். ஆகையால் இந்த கொடுமைக்கு ஏதாவது பாவமேற்படுமானால் இந்த பதினைந்தாயிரம் நம்பூதிரி பிராமண கனவான்களைத்தான் முதலில் சேரும். இதை பார்த்தால் இந்து சமூகத்திற்கு இந்த பிராமணர்கள் தர்மகர்த்தர்களாக இருப்பதை விட டயர், ஓட்வியர், லாயிட் ஜார்ஜ், பர்கன்ஹெட் சாதியார் தர்மகர்த்தர்களாய் இருப்பது அதிக கெடுதலாகத் தோன்றவில்லை.